ஒரு முறை பார்வதி தேவி சிவபெருமானிடம், உலகில் அன்பு என்றால் என்ன என்று கேட்டார். சிவபெருமான் புன்னகைத்து, அன்பு என்பது தியாகம் என்றார். பார்வதி தேவிக்கு இது புரியவில்லை. அப்போது ஒரு விவசாயி வயலில் வேலை செய்து கொண்டிருந்தான். அவனது மனைவி அவனுக்கு உணவு கொண்டு வந்தாள். திடீரென ஒரு பாம்பு அவளை கடித்தது. அவள் மயங்கி விழுந்தாள். விவசாயி பதறிப்போய் தன் மனைவியை காப்பாற்ற உதவி கேட்டு கூச்சலிட்டான். சிவபெருமான் ஒரு மருத்துவர் வடிவில் அங்கு வந்தார். அவர் விவசாயியின் மனைவியை பரிசோதித்து, விஷத்தால் பாதிக்கப்பட்டுள்ளாள். அவளை காப்பாற்ற ஒரு வழி இருக்கிறது. ஆனால் அது ஆபத்தானது என்றார். விவசாயி, எப்படியாவது என் மனைவியை காப்பாற்றுங்கள் என்று கெஞ்சினான். மருத்துவர், உன் உயிரை பணயமாக வைத்து அவள் உயிரை காப்பாற்ற முடியும் என்றார். விவசாயி உடனே ஒப்புக்கொண்டான். மருத்துவர் விவசாயியின் உடலில் இருந்து விஷத்தை எடுத்து அவனது மனைவியின் உடலில் செலுத்தினார். விவசாயி மயங்கி விழுந்தான். அவனது மனைவி கண் விழித்தாள். அவள் தன் கணவன் மயங்கி கிடப்பதை பார்த்து கதறி அழுதாள். சிவபெருமான் பார்வதி தேவியிடம், பார்த்தாயா, இதுதான் அன்பு. தன் உயிரை பணயம் வைத்து மற்றவர் உயிரை காப்பாற்றுவதுதான் உண்மையான அன்பு என்றார். பார்வதி தேவிக்கு அன்பு என்றால் என்ன என்று புரிந்தது. இந்த கதை உண்மையான அன்பு என்பது தியாகம் என்பதை உணர்த்துகிறது.